desiya thalaivar படம் பார்த்தீங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல?
எல்லா சீன் தான் பிடிச்சிருந்தது.
ரொம்ப ரொம்ப நல்ல சீன் அப்படின்னு ஏதோ சொல்வீங்க அதில்.
கிளைமேக்ஸ் தான்.
சரி, அதுலேருந்து ஏதாவது வரலாற்று உண்மை ஏதாவது தெரிஞ்சுதா உங்களுக்கு?
ஃபுல்லாக வரலாறு படம் தானே, தெரியாமல் எப்படி இருக்கும்?
சரி, தேரோட வரலாறு தெரியுமா உங்களுக்கு முன்னாடியே?
ம், தெரியும்.
எப்படி தெரியும் உங்களுக்கு தேவரோட வரலாறு?
என் அப்பா சொல்லியிருக்காங்க.
தேரோட வரலாறு ஏதாவது அங்கே மாற்றி சொல்லிருக்காங்களா?
சில வரலாறு கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, அந்த கிளைமேக்ஸில் வந்து தேவரோட கழுத்து அறுக்கும் போது நம்ம அவர் தலை நிமிர்ந்த மாதிரி காமிச்சாங்க அவர் இறக்க போகும்போது. என் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம், அவர் கும்பிட்டாரு, தானாக வந்துச்சுன்னாங்க என் அப்பா.
அதை தவிர மீதி எல்லாமே வரலாறு சரியாக வந்திருக்கா?
சரியா?
இந்த படத்தை திருப்பி போட்டால் பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக.
சரி, டைரக்ஷன் எப்படி இருந்தது? உங்களை அப்படியே உட்கார வச்சிருந்தாரா? கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்ததா?
அப்பயே உட்காந்து வச்சு.
சரி, நல்லா பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமாம்.
சரி, ரஜினி படம் அஜித் படம்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அந்த படத்தை இதையும் கம்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு எது பிடிக்கும்?
என்ன மாதிரி படம் சொல்கிறீங்க? ரஜினி மொக்க படமும் நடிச்சிருக்காரு, நல்ல படமும் நடிச்சிருக்காரு.
ரொம்ப அருமையாக பதில் சொல்றீங்க. அதனால் உங்களால் கம்பேர் பண்ண முடியல.
அவர் மொக்க படம் மாதிரி கபாலி மாதிரி நடிச்சிருக்காரு, நல்ல படம் அண்ணாத்த மாதிரி நடிச்சிருக்காரு. எதை வச்சு கம்பேர் பண்ண சொல்கிறீங்க? இது அது இது.
சரி, கபாலியும் தேசிய தலைவரும் பார்த்தா எந்த படம் பார்ப்பீங்க?
கண்டிப்பாக desiya thalaivar தான். இது எனக்கு டவுட்டு.
அண்ணாத்தையும் இதையும் பார்த்தா என்ன படம் பார்ப்பீங்க?
எனக்கு பர்சனலாக தேவரை பிடிக்கும். ஸோ நான் கண்டிப்பாக desiya thalaivar தான் பார்ப்பேன்.
சரி, இந்த படத்து மூலம் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க?
ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் பாருங்கன்னு.
சரி, ஓகே.